இல்லடா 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 இல்லடா.
எங்கடா தேடினு வந்தா? எங்க தேடினு வந்தா?
ஆனா அவர் தானே எங்க மாமா தான் கூட்டின்னு வந்தா அப்படின்னா எனக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணா.
டேய், அதுக்கோசம் அவன் வந்தா, அவன் வந்தா அவன் தான் வந்து கூட்டு வந்துடுறதா?
அவன் தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாது.
எங்க புடிச்சிட்டு வந்தா? எங்க புடிச்சிட்டு வந்தா?
அது அங்க பிடிச்சி வருது அப்படின்னா அவர் தான்.
புடிச்சிட்டு வந்தா. சரி சரி, ஒரு வார்த்தை எனக்கு கொடுத்துறியா?
ஏன்னா ஒரு கொடுத்துறேண்ணா, ஒன்று கொடுத்துறேண்ணா, ஒன்று கொடுத்துறேண்ணா, ஒன்று கொடுத்துறேண்ணா, கொடுத்துறேண்ணா, ஒன்று கொடுத்துறேண்ணா, ஒன்று கொடுத்துறேண்ணா.
ஒன்று கொடுத்துறியா? சரி, ஏழு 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 ஏழு. சரி, ஓடு ஓடு. சரி, இதுக்கு மேலே எங்கேயும் திருடக்கூடாது, புரியுதா?
நான் திருடல, அவர் தான் கூட்டு வந்தா அப்படின்னா.
சரி சரி சரி, விடு, வா வா வா.
இந்தாண்ணா இந்தாண்ணா, ஒரு வார்த்தை இந்தாண்ணா.
ஒரு வாரத்து கொடுத்துரு, வா.
நான் சரி, நான் யாருக்கும் சொல்லிடாதண்ணா.
வா. சரி வா, யாருக்கும் சொல்றதில்ல, வா. ஆட்டோ பிடிக்கிறோம்,
விதவிதமா சமைக்கிறோம்,
ரகரகமா ருசிக்கிறோம். கருக்கு ஒரு கடி, வெயிட்டா ஒரு புடி.
பிடிக்கிறோம், ஒரு பிடி பிடிக்கிறோம்.
நல்லா கிளீன் பண்ணி வெட்டி உப்பு மிளகா மசாலாலாம் ஏற்றி நல்லா தவா மேலே போட்டு நல்லா அருமையாக ஒரு சாப்பாடு, நல்லா சூப்பரான ஒரு சாப்பாடு நல்லா சாப்பிடணும். அருமையாக கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா சாப்பிடணும். அப்படியேப்பட்ட சாப்பாடு வாழ்க்கையில சாப்பிட கூடாது. அது மாதிரி சாப்பாடு வாத்துக்கறி அருமையாக இருக்கணும். என்ன மச்சம் பண்ற?
ஆமா, நம்ம வாத்து கிரேவி செய்யணுமே இன்னைக்கு. ஆமா, வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நீட் நீட்டாக அறியா. அண்ணா, நீ தக்காளி கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சுக்கோ.
பொடி பொடி அரைஞ்சிடறோம்மா.
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோ, க்ளீன் பண்ணி நல்லா இது பண்ணி போட்டுக்கோ.
க்ளீன் பண்ணிடுறேன், நல்லா க்ளீன் செஞ்சிடறோம்மா.
ஆனால் நம்ம நிறையா வீடியோ போடுறோம், ஆனால் வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றாங்க, லைக் பண்ண மாட்டேன்றாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வீடியோ அதிகமாக போடுவோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
ஏன் மாப்பிள என்னை மட்டும் விட்டு வந்துட்டல?
இல்லை மாமா, நான் வீட்டில் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
வீட்டானந்து நான் வந்துட்டு தான் இருக்கிறேன், பார்த்தேன் தான்.
இல்லை மாமா, அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். வந்தோடனே மாமா அமுச்சு விட அவருக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆ சரி வந்துட்டேன்ல.
மாமா உட்காருவா உட்காருவா, சீக்கிரம் உட்காருவா. இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணு, மசாலெல்லாம் பிடுங்க, கொஞ்சம் வேலை இருக்குது நிறையா. என்ன மாமா இப்படி பண்ணிட்டே மாமா நீ?
எங்களுக்கு அப்படி புரியுன்னு பிடிக்கும் அப்படின்னா காட்டுல எல்லாம் அப்படி தான் பிடிக்கும்.
அண்ணா இப்போ திருப்பிச்சு ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துக்கணும். உங்களுக்கு டேஸ்ட் சொல்லுங்க. ஒன்றா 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 உடச்சி இந்த பங்கு க்ளீனா.
ரக்பி சாரி எப்படி இதுங்க எங்கே இப்போ மேப்பறை அறுத்திடு.
பிச்சை உசார எடு, பிச்சை கலக்கி விட்றாத, அப்புறமா கசக்கும், நல்லா இருக்காது.
இதுதான் பிச்சை.
ஆமாம்,
இது வந்து உடஞ்சிருச்சு, உங்களால் சாப்பிடவே முடியாது, அவ்வளோ கசுப்படிக்கும் குழம்பு.
வாயிலே யாருமே அதை சாப்பிடவே முடியாது.
நல்லா தூக்கி சாப்பிட்ருவோம்.
தம்பி நல்லா வெட்டு பாரு, இது பாறை மேலே தான் வச்சுன்னுக்குறோம். என்னடா பாறை மேலே வச்சுன்னுக்குறேன்னு நினைக்காத. அப்போல்லாம் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற வீட்டுக்கெல்லாம் ஆடு மேய்க்குவோங்க. அப்போல்லாம் எங்களுதெல்லாம் நிறைய ஆடு இருக்கும். அப்போ ஆட்டுக்கு அமைச்சிட்டாங்களாக்கா பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க. எங்கள் ஊர் ஏரி இருக்கு இல்லையா, அந்த ஏரியில் போய் நண்டு மீன் பிடிப்பாங்க. பிடிச்சி அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, டவுலில் மூட்டை கட்டுவாங்க. குடத்துணி இருக்குல்ல, டவுலுன்னு சொல்லுவாங்க, குடத்துணி இருப்பாங்க. அதில் மூட்டை கட்டிட்டு வந்து இங்கே ஒரு குளம் இருக்குது கல்லில், அந்த குளத்துல அழைச்சிட்டு வந்து அப்படியே நெருப்பு போட்டு இங்கே அப்படியே சுட்டுட்டு அப்படியே சாப்பிடுவோம். அப்போல்லாம் அப்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இன்னைக்கு அந்த பழைய ஞாபகமெல்லாம் இப்போ வருது எனக்கு மனசுக்குள்ளே.
நான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சேண்ணா?
எல்லாம் ரெடியாக வச்சுப்பா.
என்னென்ன நிறைய இருக்கு?
இது வெங்காயம் பூண்டு, இது தனியாத்தூள், கருவேப்பிலை, தக்காளி, எல்லாம் தேவையான பொடி மசாலா எல்லாமே கலந்தது.
ஆ ஆ ஆ ஓகே
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அம்மியில் அரைச்சது, வாத்துக்கறி.
ஓகே ஓகே ஓகேண்ணா, அவ்வளோதான். போய் நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்ண்ணா.
போய் அங்கே போய் சமைக்க போகிறோம். ஆ கல்யாணம்
என்ன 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 என்ன
எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
மேலே
வெங்காயம் வந்து
வெங்காயம் வணங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பேஸ்ட் போட்டாவே கும்முன்னு அந்த வாசனையே வாசனை தான்.
நல்ல வாசனை வருதுல்ல?
கும்முன்னு அப்படியே எப்படி தூக்கி பாரு
வீடியோவில் மட்டும் மூக்கு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் போகும் வாசனை.
போட்டுக்கலாம்.
தம்பி. அது உப்பு போட்டாதான் கறி நல்லா வேகும், நல்லா வெந்து சல சலன்னு சாரம் இறங்கும். போதும் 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 போதும், அப்புறம் போட்டுக்கலாம். ஏன் போதும், அப்புறம் வாத்துக்கு முடக்கிற மாதிரி முடக்க போற சாமி. மசாலா போடலாம்பா.
கறி வதங்கிட்டு மசாலா போட்டுக்கலாம்.
நல்லா தூவி விடலாம். இந்த இலை கட்டு, இலை கட்டு.
எண்ணெயிலே பயிற்சி கறி வந்துடணுமாண்ணா?
முக்கால்வாசி எண்ணெயிலே வெந்தணும்.
தண்ணி ஊற்றி லைட்டாக தான் வேக அடிக்கணும்.
நம்ம தண்ணி லைட்டாக தான் போடணும். சாப்பாட்டுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி இருந்தால் போதும்.
ம் மற்றபடி எண்ணெயிலே வந்துடணும் கறி.
எண்ணெயிலே வந்துடணும். இப்போ எப்படி இருக்குது வாசனை, எப்படி தொலைக்குது சொல்ல ஆள் அப்படியே பக்கம் அந்தாட்ட காட்டில் ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு கூட அப்படியே நாக்கையில் எச்சு தண்ணி ஊறின்னு வரணும் அப்படியே.
வாசனை நல்லா தான் இருக்கு.
கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் பாப்பாக்கு லெக் பீஸ் கொடுத்துடணும்.
அவ்வளோதான் லெக் பீஸு. கண்டிப்பாக
ஆமாப்பா, ரொம்ப நேரமாக சைடில் கொஞ்சம் அப்படியே கலக்கிடலாம். அடிக்கிட்டே வேலை
எப்படி இருக்குது வாசனை வாத்துக்கறி?
வாசனை நல்லா தான் இருக்குது. அப்படியே சைடில் கொஞ்சம் கலக்கிவிட.
வேற மச்சு.
மாஸ்டர் நீ எந்த ஒரு மாஸ்டர் நீ பயங்கரமாக செய்கிற?
நான் திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் தாலுக்கா, உடையம்புத்தூர் பஞ்சாயத்து, பள்ளத்தூர் கிராமம்.
ஆ அப்பா,
Cooking Aintinai cooking channel.
ஓ அந்த சேனலோட ஓனரா நீ?
மக்களே, எல்லாம் உங்களுக்காக தான் நாங்கள் வீடியோ போடுறோம். வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு மேலும் மேலும் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
உங்களை தூவி விட்டானா?
தூவி விடுப்பா. மச்சே போட கறிவேப்பிலை நீ. ஆ போதும்.
இப்போ போட்டால் மட்டும்தான் அந்த கறிவேப்பிலைக்கு ரசம், அந்த கொத்தமல்லிக்கு ரசம் எல்லாம் நல்லா இறங்கும், வாசனையாக இருக்கும் கறி சாப்பிட்றதுக்கு.
மலைச்சாரல் மாதிரி தண்ணி போட்டுக்கலாம். கம்முனு கம்முனு.
பார்த்தோம்.
அவளுக்கு கொஞ்சம் ஊட்டி விடு அப்படியே. ஓகேண்ணா.
அப்பக்கிட்டு போ.
ஏ புஷு, எப்படா இருக்குது சாப்பாடு?
செம்மையா இருக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சஞ்சனா, சாப்பாடு எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
ம் கறியெல்லாம் வெந்துக்குதா? நல்லா வெந்துக்குதா?
அருமையாக வந்துக்குது.
சரி, வாரி வாரி சாப்பிடுங்க பார்க்கலாம்.
ஆ சரி, பெஸ்ட்டு.
சரி, இன்னும் நிறைய சாப்பிடுக்குது, சாப்பிடலாம்.
கறி எடுத்து சாப்பிடு மாமா.
கூச்சு போடா, சாப்பிடுங்கப்பா. புஸ்ஸு எடுத்து அடுறா, எடுத்து அடுறா.
நவீன் எதுன்னு எடுக்கணுமாடா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.